இல்லை அக்கங்கிட்ட கூவ மாப்பிள்ளைல, நான் தான் அவங்க nellaivelu பேசுகிறேன். இது எங்கள் அக்கா வடிவு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. ஆக்கிரி வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். நேற்று வியாபாரத்துக்கு போனால் மொதல் நாளாக வியாபாரமே ஓட்டம் இல்லைங்க. எவ்வளோ கிடச்சி தெரியுமா? வில்லேஜ்னா கேவலம். ஏன்னா 230 ரூபா கிடச்சிச்சு. எங்கள் அக்காளுக்கு ஒரு 210 ரூபா கிடச்சிச்சு. அவ்வளோதான். சாப்பாடு எல்லாம் போக விசேஷமாக ஒன்றும் வியாபாரம் இல்லை. நேற்று
பாத்திரம் கொண்டு போக சொல்லுதாங்க. பாத்திரம் கொண்டு போகலன்னா வியாபாரம் ஓடாது.
பாத்திரம் கொண்டு போனால் வியாபாரம் ஓடும். ஆனால் பாத்திரம் வாங்க ரூபா வேணும்.
பாத்திரம்
என்ன பண்ணுறது? பாத்திரம் வாங்க வழி இல்லை. வியாபாரம் பார்த்தா ரொட்டேஷன் பண்ணணும்.
நைட்டு அதான் 2-3 நாள் வியாபாரம் பார்த்துட்டு இந்த ஆக்கிரி வியாபாரத்துக்கு போவோம்.
என்ன செய்கிறது? சங்கடத்தில் போகுது
இப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். ரொட்டேஷன் ஆகுது, அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுன்னு பார்ப்போம்.
பார்க்கும்.
ஆமாம்
இப்போ என்ன தண்ணி பாட்டில் எங்கள் அக்கா வச்சுருக்காங்கன்னா, இந்த இதான் நம்ம ஆட்டோ இருக்குல்ல பக்கத்தில், இந்த நிற்கல, இந்த ஆட்டோவில் முகத்தை கழுவணுமா வண்டி ஆட்டோ தூங்கிட்டு அப்படிங்க காலையில்.
ஆமாம். முகத்தை கழுவி வண்டி அதுவும் தூங்கிட்டு இருக்குல்ல நைட்டு.
ஆமாம், ஏன் மேலே ஊற்றுக்கா தண்ணி அப்படித்தான். ஆமாம், சரி வாங்க நண்பர்களே, நம்ம தொடர்ச்சி வீடியோ பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை.
கேனை எங்கே தூர போட்டு
ஆக்கிரி வியாபாரம் போடலாம், இரும்பு கடை. இதுதான் நம்ம கடை. அதான் இங்கே தான் இந்த கடையில் தான் நம்ம வியாபாரம் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து வியாபாரத்துக்கு வந்து ரூபா கொடுத்துட்டாங்கங்க. இந்த வியாபாரத்துக்கு 3000 ரூபா கொடுத்துருவாங்க. எப்போவுமே காலைல வியாபாரத்துக்கு 3000 ரூபா கொடுப்பாங்க. அதை நம்ம 3000 ரூபாய்க்கு மேலே நம்ம எவ்வளோ ரூபா வியாபாரம் போடுறோமோ அது வந்து நம்மளோட லாபம். அதுவும் 300 ரூபா வண்டி வாடகை, 300 ரூபா வண்டி வாடகை, அது போக நம்ம டீசல் போட்டது, சாப்பிட்டது, இது போக எவ்வளோ ரூபா நமக்கு லாபம் வருதோ அதுதான் நமக்கு லாபம். சரியா? அதனால் நம்ம ரூபா வாங்கியாச்சு. எங்கள் அக்கா தண்ணி பிடிக்க போயிருக்கா குடிக்கிறதுக்கு. தொடர்ச்சியா வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா கையில் ஒரு பொருள் வச்சுருக்கா, அரிய பொருள். என்ன தெரியுதா? செல்லு.
செல்லு இது
இது என்னடா செல்லு, புது செல்லு நினைக்காதீங்க. ஆக்கிரியில் வியாபாரத்தில் கிடச்ச செல்லு.
நேற்று கிடச்சிது பார்த்துக்கோங்க.
நேற்று கிடச்சிச்சு.
ஆமாம், 100 ரூபா கொடுத்து வாங்க.
எவ்வளோ கொடுத்தாங்கனாக்கா 100 ரூபா கொடுத்து எங்கள் அக்கா வாங்கினாங்க.
100 ரூபா கொடுத்து வாங்கினேன். ஆமாம், ஆமாம், சரி இது டிஸ்பிளே போயிட்டுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க.
ஏற்கனவே என் செல்லு சரியில்லை நண்பர்களே. அதனால் எங்கள் அக்கா இந்த செல்லை வேலை பார்ப்போம்லாங்க. ஆனால் டிஸ்பிளே போச்சு. சாம்சங் ஃபோனு டிஸ்பிளே போச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம், நல்லாயிருக்கு.
இந்த ஃபோனை மாற்றுறதுக்கு எவ்வளோன்னு தெரியல எனக்கா.
ஆனால் எவ்வளோ ஆகுது தெரியல, இன்னும் கடைக்கு போனால் தான் தெரியும்.
எப்படி 3 ரூபா, 2 3 ரூபா ஆயிரம், 3000 ரூபா 1000 எப்படியும் கடையில் கொடுப்போம்.
1000 கடையில் கொடுத்து பார்த்தா தெரியும்.
முதல்ல நல்ல ஃபோனாக இருந்துச்சுன்னா ஆக்கிரியில் நல்ல ஃபோனை போட மாட்டாங்க, எப்படியும்
வீட்டுக்காரங்க போடுவானா? அதெல்லாம் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க. அதனால் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேலை பார்த்துட்டு
சரி, நடையர்னு வியாபாரத்துக்கு பிறகும் கிடச்சிருக்கு. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு.
கிடச்சிருக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். சரிங்க நண்பர்களே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
ஆ சரி,
நண்பர்களே, இப்போ வந்து ஆட்டோ விட்டுட்டு சாப்பிட போகலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து ரம்ஜான் பார்த்தீங்களா? இன்றைக்கி ரம்ஜான். அதனால் வந்து இஸ்லாமிய நண்பர்கள் வந்து இன்றைக்கி கடையை அடைச்சிருக்காங்க, லீவு. அதனால் நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க, ஹோட்டல் ஆரியாஸ் அப்படின்ட்டு. அந்த ஹோட்டலுக்கு தான் வந்து சாப்பிட போகிறோம். இது நம்ம திருநெல்வேலிக்காரர் தான் வச்சுருக்காரு. தெரியுதா? ஆரியாஸ் ஹோட்டல், ஆரியாஸ். ஓகே, இங்கே தான் சாப்பிட போகிறோம். இங்கே வந்து சுய சைவம் தான், சுத்தமான சைவ ஹோட்டல் தான். இங்கே தான் சாப்பிட போகிறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் ஆட்டோவில். நானும் அக்காவும் ரொம்ப தூரமாக போகிறோம்.
ரொம்ப தூரமாக போகிறோம்.
நாங்கள் இருக்கிறதுலேருந்து ஒரு 32 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு இருக்கோம்.
40 30 40 வந்துரும்ல?
40 கிலோமீட்டர் வந்துருக்கோம்.
40 வந்துடும்.
ஆமாம், எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்க சூர்நாடு ஊர் இருக்கு, அந்த ஏரியா போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி புதுசாக ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். எங்கிட்ட போய் சுற்றி பார்ப்போம்னு ஒரு குட்டடியில் போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. கடையில் வந்து லாரிக்காரன் நேர வழியில விட்டுக்கிட்டு ஏழாடி பண்ணுதியா?
வண்டியை கொண்டு வழியில விட்டுருக்கானா, வழியில விட்டுக்கிட்டு
அடா ஆக்கங்கட்ட கூவ வண்டியை வழியில விட்டுட்டு ஏன் இப்படி நடுவில் விட்டு அடைக்கானுவா?
முட்டா. ஆமா, அங்க அங்க ஒருத்தன் நடுவுல விட்டுக்கிட்டு இருக்கான். ஏன் மறிக்கான்? இவனும் போகக்கூடாதுன்னு மறிக்கானா?
ஏன் நாங்க வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையா?
உங்களுக்கும் பிடிக்கலையா? ஏ அண்ணா, என்னன்னா நீங்க இந்தா செய்து.
என்னென்ன இப்படி பண்ணுதியா? ஆ
கொஞ்சம் மலையாளமும் கொஞ்சம் தமிழும் வருது.
ஆ
வரு வழியில கொண்டு மறிச்சுக்கிட்டு இருக்கான். நல்லா இருக்கு, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். போகும்போதே ஒருத்தன் மறிக்கான் ஐயா. அவன் லோட தட்டுதான் குறுக்கால் விட்டுட்டு தட்டுதான் நண்பர்களே. என்ன பண்றது? ஏ நண்பர்களே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுதீங்க? நாங்க அந்த ஆரியாஸ் ஹோட்டல் போகும்போது உங்களுக்கு காமிச்சோம் இல்லையா சாப்பாடு சாப்பிட்டோன்னு. நாங்க சாப்பிட்டாச்சு. ஏன் அங்க வீடியோ எடுக்க முடியலன்னா கூட்டமா இருந்துச்சு கடையில. அதனால தான் நம்ம எதுவும் எடுக்கல. நம்ம மத்தியானம் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிடுவோம். நான் ஆட்டோ ஓட்ட சவாரி போனோம்னா அங்கே ஒரு ஹோட்டல் இருக்கு கிழக்கு ஒரு ஊர்ல. அந்த ஊர் என்ன, அது பேர் என்ன எல்லாமே உங்களுக்கு சொல்றேன்.
அது என்னமோ ஒரு ஊரே, அது ஊர்
எடக்காடு, எடக்காடுன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஏரியால நான் சாப்பிடுவேன். மத்தியானம் போல ஆஃபர் போனா அங்கே சிலர் சாப்பிடுவேன். அந்த ஹோட்டலுக்கு சாப்பிடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதையும் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க.
நண்பர்களே, ஒரு வீட்டில் வியாபாரம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாக்கில் அந்த குத்துப்பணி இருந்தால் குத்துப்பணி எல்லாம் போட்டிருக்காங்க. என்ன செய்ய, காலைல கை நட்டம் தான் ஆயிருக்குது. அட்டைப்பெட்டி, ஒரு குத்துப்பணி, கொஞ்சம் இரும்பு, பிளாஸ்டிக் குப்பி எல்லாம் கிடக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். எங்கள் அக்கா அந்த சோகமாக கை வச்சு உட்காந்துருக்கா. என்ன பண்ண அப்படின்ட்டு, என்ன பொழப்பு, நாய் பொழப்பு பேய் பொழப்பாக இருக்குன்ட்டு.
என்ன பொழப்பு, என்ன பொழப்பு, என்ன பொழப்பு.
தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். உங்களை வீடியோ அப்டேட்டாக கொடுத்துட்டே இருக்கேன் பாருங்கள்.
ஒழுங்கா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தது தேவையா உனக்கு?
அவ்வளோங்க.
தேவையா இது?
இந்த அவமானம் எனக்கு தேவையா, இந்த அவமானம் எனக்கு தேவையாங்க மாதிரி இருக்கு நண்பர்களே. என்ன செய்கிறது?
நண்பர்களே இங்கே பாருங்க, சரியான இறக்கம். இந்த வீட்டில் வியாபாரத்தை எடுத்துட்டு ஆட்டோவில் போயிருக்க.
பயமா இருக்கு,
எங்கள் அக்கா எருகிட்டு உட்காந்துருக்கா. ஏறுங்க, ஒரு பயமா இருக்கா?
பயமா இருக்குப்பா, பாத்து.
ஏக்கா?
இல்ல ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, நீ நம்பிக்கை ஒரு குடும்பமே இருக்கு.
ஓ, எனக்கு மட்டும் பிள்ளைகள் இருக்கு. எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கு.
எப்ப பயமா இருக்குப்பா.
இறக்கம் நல்ல இறக்கம் நண்பர்களே. உங்களுக்கு தெரியுதா? வீடியோ தெரியும்னு நினைக்கிறேன்.
சரியான முழங்காடு.
அவர் வீட்டில் இப்போ தாங்க ஒரு 250 ரூபாய்க்கு வாங்கணும். குத்துப்போனி, ஸ்டீல் டாப் பைப்பு.
அதுல என்ன கிடைக்க போகுது தெரியல, விவரமா இருக்காரு.
அதில் என்ன கிடைக்குன்னு தெரியல. வரும் அந்த ஆள் ரொம்ப வெண்ணெய் கடைஞ்ச ஆளாக இருக்காரு. ஒன்றும் வாங்கி ஜெயிக்க முடியாது போல இருக்காங்க. ரொம்ப மோசமாக போகுது.
ஏ பயமா இருக்குல்ல, பாத்து போ.
சும்மா இருக்கா, பயந்துக்கிட்டு இருக்காது எரிக்கிட்டு.
ஏ தலைகீழ போகுதுப்பா, என்ன அப்படி சொல்லுத?
ஓகே நண்பர், இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிக்க நல்லா இருக்கா பாருங்க.
தலைகீழ போகுது.
தலைகீழ போகுது. ஆமாம் சரி நண்பர்களே, வீடியோ தொடர்ச்சியா பாருங்க.
ஏ ஒரு வீடு தான் இருக்கா?
ஒரு வீடு தான் இருக்கு.
நண்பர்களே, எங்கள் அக்கா வந்து வியாபாரம் கேட்க போயிட்டா. நான் பார்த்து வண்டிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே லேடிஸ் இருக்கிறனால சரி அக்கா போனால் கொஞ்சம் வியாபாரம் விழுவும் அப்படின்னு அக்கா பார்த்துட்ருக்காங்க. என் அக்கா சாக்கை வச்சு நிற்க. நல்லா கேளு, நல்லா கேளு, சத்தமாக கேளு. தண்ணி குப்பிலாம் விழுது.
பொட்டிய முகையிலக்கா எடுக்கும் பரவித்த சாதனம் தான் இருக்கு.
தேங்காய் சிரட்டை உண்டான்னு கழிச்சு வச்சுட்டேன்.
இல்லை சூப்பராக இருக்குல்ல பார்க்க,
ஆ பழைய இரும்பு சாமான் ஈமத்தாலைக்கு பேரிச்சம்பளம் மாதிரி தூக்கிட்டு போக வேண்டியதான் போ.
சூப்பராக இருக்கு போ.
நம்ம ஜெயிச்சி வீட்டில் கசாரா பிளாஸ்டிக் கிடச்சிருக்கு, அலுமினியம் காமிச்சிரு கீழே பாத்திரத்தை, தகரம், அலுமினியம், ஸ்டீலு, இந்த பக்கம் நோட்டு புக்கெல்லாம் இருக்குது நண்பர்களே.
எவ்வளோ எவ்வளோ அழகாக எடுத்திருக்கான் பாருங்களேன். ம். நோட்டு புக்கு எல்லாமே எடுத்திருக்கோம். இங்கே பாருங்க அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனு அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறான்.
கசாரா
ஆ அது சேஜி கூட தூக்க முடியல, இவன் அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறான்.
அசால்ட்டா தூக்கி போறாரு.
ஆ
ஜிம்பாடியா ஜிம்பாடிங்க மாதிரி
ம். இப்படி என்னமோ பரம்பரை ஆக்கிரி கடைக்கார மாதிரி செய்தான்.
வண்டியில பேக் கிடக்கு ஜேச்சி போகாத சீக்கிரம்.
ஆ ஆ இருக்கட்டும் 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 இருக்கட்டும், அது வைக்க சொல்லிட்டு சேச்சி. ஆ
சரி ஓகே.
ம். எப்படிப்பா நல்லா இருக்காப்பா?
அலுமினிய பாத்திரம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த தொழில் உனக்கு நீடிக்குமாப்பா?
சரியான தொழில் தொழில் போ.
ம். நல்லா இருக்குல்ல?
பாத்திரம் எடுக்க மாட்டேன்.
வீட்டில் குனிஞ்சு எடுப்பி ஏதாட்டும் ஒன்று.
அலுமினிய பாத்திரம், என்ன தகரம், முன்னாடி நோட்டு புக்கெல்லாம் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம். ஸ்டாண்டு. ம். இங்கே பாருங்கள் என்ன அழகாக எடுத்துகிட்டு போவாங்க. பாத்திர கடை வச்சு கொடுத்துடலாமோ இவனுக்கு? ம். அழகான ஒரு ஜோலியை விட்டுட்டு எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க.
அழகான ஜோலியை விட்டுட்டு இங்கே இப்போ ஆக்கிரி எடுத்துட்டு நண்பர்களே.
ம் ம்.
இதெல்லாம் நோட்டு புக்கு. இனி நம்ம ஊரில் பார்த்தா என்ன ஆகுறது, என்ன சொல்லுவாங்க என்ன.
ம். அழகா ஆட்டுக்குட்டி தூக்கி தோளில் போட்டு போன மாதிரி இருக்கு. ம்.
இங்கே வா, இங்கே வந்து காமி.
ஆமாம், அவன் தூக்கிட்டு போகிறத அங்கே வந்து காட்டணுமா, பார்த்துக்கோங்க.
வண்டியை காமிச்சு நண்பர்கிட்ட.
ம். வண்டியை காமிச்சாச்சிருவா.
நண்பர்களே, நோட்டு சேச்சி வீட்டில் நோட்டு புக்கெல்லாம் எடுத்தேங்க.
ம்.
சேச்சி வீட்டில் நோட்டு புக்கெல்லாம் எடுத்தேன் பாருங்கள். நோட்டு புக்கெல்லாம் எடுத்தாச்சு. வியாபாரம் சுமாராக போய்ட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ விசேஷமாக இல்லை. என்ன செய்கிறது, வெயில் நேரமாக இருக்குது, தாங்க முடியல. இப்போ தான் ஒரு வீட்டில் கிடச்சிச்சு. அப்புறம் உங்ககிட்ட இந்த மரத்தை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த மரம் வந்து பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்குது. அந்த பூவை பாருங்கள், அழகாக இருக்குது. எங்கள் அக்காட்ட கேட்டேன், இது என்னமோ மஞ்சள் அரளி ஆயிடுச்சு. என்னது சி அது சாரி நண்பர், என்ன என்ன மஞ்சள் அரளியா?
செடி பேர் என்ன பேர்?
ஏச்சி செடியோட பேர் எந்த பூ? அரளி, மஞ்சள் அரளி, மஞ்சள் அரளியில?
மஞ்சள்.
மஞ்சள் அரளி நண்பர்களே. நான் வேறு அரளின்ட்டேன், சாரி நண்பர்களே. மஞ்சள் அரளி அழகாக இருக்கா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு வீடியோவில்? நல்லா அழகாக இருக்குது. நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மரம் இந்த மாதிரி இருந்துச்சு, பூச்செடி இருந்துச்சுன்னா அதையும் பாருங்கள், சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு.
வியாபாரம்லாம் பார்த்தீன்னா ஆக்கிரி தட்டினா இந்த சாக்கு கீழே போடக்கூடாது.
ஏக்கா சாக்கு எடுத்து வைப்பேன், வீடியோ பதிச்சிட்டு இருக்கேன்.
அப்படிதான் நம்ம வந்து நம்ம சொல்லி கொடுத்த மாஸ்டர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து இப்படி மடித்து இப்படி வைக்கணுமா?
சொல்லி கொடுத்த மாஸ்டர் இப்போ ஏமா நீ பரோட்டா மாஸ்டர், உனக்கு என்ன தெரியும்? சொல்லி கொடுத்த மாஸ்டர் 2 நாளாக படித்தேன்.
என்ன செய்ய, 2 நாளில் படிச்சுக்கிட்டோம்ல.
இப்போ நான் மட்டும் நான் பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் இப்போ தான் பார்க்கேன். ரைட் நண்பர்களே, சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நான் அடுத்து அப்படியே லைனுக்கு போகணும், என்ன செய்யறது? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை முடிச்சிட்டோம். வியாபாரம் இல்லை.
முடிச்சாச்சு, வியாபாரமே இல்லை.
பார்த்தீங்கன்னா மணி சாயங்காலம் இப்போ 4 மணி தாண்டிருச்சு. மணி வந்து வெயில் செம்மறியா செம்ம.
சரியான மலங்காடு.
அங்கே இருக்க மலங்காடை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஹில் ஸ்டேஷன். எப்படி பார்த்தீங்களா?
ஃபுல்லாக மலங்காடு தாங்க. ரொம்ப சங்கடப்பட்டு தான் வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய, ஆளே இல்லை, ஆளே இல்லை. அக்கா நானும் தான் இருக்கிறோம். வீடும் இல்லை பக்கத்தில் ஒன்றுமே. வண்டியில் வியாபாரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வியாபாரமும் இல்லை.
மலங்காடு.
இந்த இருங்க, 5-6 வியாபாரம் தான் கிடக்கு. பார்த்தா தான் நிறைய தெரியுமா இருக்குது. ஆனால் வியாபாரம் கிடையாது. பூரா பாருங்கள் பிளாஸ்டிக் கசரா கிடக்கு. இந்த ஒரு கசரா 30 ரூபாய்க்கு வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊராக இருந்தால் சண்டைக்கு வந்துடுவாங்க 30 ரூபாய்க்கு கேட்டால். இந்த ஊரில் 30 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. ஒரு கசரா இங்கே எப்படியும் 50 ரூபாய்க்கு இருக்குங்க. 20 ரூபா கிடைக்கும் ஒரு கசராக்கு. 2 கசராக்கு ஒரு 40 ரூபா கிடைக்கும். அவ்வளோதான் வியாபாரம். பிளாஸ்டிக் தான் கிடக்கு. ஒரு குத்துப்பணி கிடக்கு, சில்வர் குத்துப்பணி. நம்ம ஊரில் தரமாட்டாங்க, கிழிஞ்சிருந்தால் 4 விட்டு போடுவாங்கனாக்கா.
நம்ம ஊரில் தருவாங்களா?
நம்ம ஊரில் தருவாங்களா என்னக்கா?
நம்ம ஊரில் தர மாட்டாங்க.
அதனால் வியாபாரத்தை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு கிளம்புறோம்.
ஆமாம்.
நேரம் ஆகிட்டு நாளைக்கும் தொடர்ச்சியாக வேறு வீடியோ வரும் உங்களுக்கு. வியாபாரத்துக்கு போகிறத காமிக்கிறேன்.
இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கே எப்படியும் ஒரு சாயந்தரம்.
ஆமாம், 2 மணி நேரம், 2 மணி நேரம் ஆயிருங்க.
ஆமாம்,
6 மணி ஆயிரும், 6 6:30 ஆயிரும். இழுத்து போகணும், இருட்டுக்குள்ளேயும் போகணும்.
ஒரு 40 கிலோமீட்டர் வந்தாச்சு.
ஆமாம், தொடர்ச்சியாக நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள் அன்பு உள்ளங்களே, எல்லாம் சப்போர்ட் பண்ணிங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வளர்ந்து வர முடியும்.
எப்படியோ கொஞ்சம் இவனை கொஞ்சம் ஒசத்தி விட்டுருங்க,
ஏன்னா ரொம்ப மனசு சரியில்லை.
பாவமாக இருக்குது. ஆமாம்,
ஆட்டோ ஓட்டினேன், ஆட்டோ ஓட்டினா கடைசியில் பார்த்தா வண்டி ஓட்டி ஓட்டி அந்த நாரப்போய் ஓனருக்கு தான் கொடுக்கணும் சம்பளத்தை எல்லாம் போய் நாசமாக போச்சு. அவன் 7000 முழுங்கிட்டான், தர வேண்டிய 4000 முழுங்கிட்டான். பிடிக்காம தான் இந்த தொழில் சொந்த தொழில் பண்ணுவேன்னு பண்ணேன். இது எங்கே போனாலும் கட்டையில் முட்டின மாதிரியே இருக்குது. நம்ம ஊரில் சொல்லுவாங்களே பழமொழி, அதே மாதிரி என்ன செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து உங்களுக்கு நிறைய உங்களை நம்பி தான் இருக்கோம். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நான் அன்பு, ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்க அன்பு உள்ளங்களே.
சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நம்ம தொடர்ச்சியாக அது மாதிரி வியாபாரத்துக்கு போகிற வீடியோஸ்லாம் போடுறோம் உங்களுக்கு. சரியா, ரைட் நண்பர்களே, சந்தோஷம். நாளை சந்திப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.